அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றுத் தொடர். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திலிருந்து திரும்பி வந்த கோலத்தை கண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களது தங்கை உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வேதனை தாழாமல் கண்ணீர் விட்டு அழலானார்கள். அவர்களது கண்ணீரை துடைத்துவிட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பொறுமையுடன் இருக்குமாறும் ஆறுதலும் தேறுதலும் கூறினார்கள். சத்திய பாதையில் இவையெல்லாம் தவிர்க்க முடியாதவைகள். விரைவில் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மேலோங்கச் செய்வான். தனது சத்திய மார்க்கத்தை மற்ற மார்க்கங்களை எல்லாம் மிகைக்கும்படி செய்வான் என்று கூறினார்கள். கஷ்டத்திற்கு பின் தான் லேசு இருக்கின்றது என்றும் கூறினார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பொழுது மதினாவிற்கு சத்தியத்தை பரப்புவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனத்து மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற சுப செய்தியை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைத்தார்கள். இன்னும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களது மதீனத்து நகரத்தில் வந்து குடியேறி விடும்படியும், இன்னும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புகின்ற எத்தகைய உதவியையும் தாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். அல்லாஹ்வின் கட்டளைப்படி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து மக்களின் இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதுடன் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள். அதற்கு முன்பாக தனது தோழர்களை மதீனாவை நோக்கி பயணப்படுமாறு கட்டளையிட்டார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அடுத்து தனது ஆருயிர் தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் பயணப்பட்டார்கள். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது மறைவுக்கு பின் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்து கொண்ட சௌதா பின்த் சமாஆ ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் தனது இரண்டு பெண் மக்களையும் மக்காவில் உள்ள தனது இல்லத்தில் விட்டுவிட்டு மதீனா சென்றார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதன் பிறகு சில காலங்கள் கழிந்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று பெண்களையும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வரும்படி கட்டளையிட்டதற்கு இணங்க ஹிஜ்ரத் செய்தவர்களின் பட்டியலில் இந்த மூன்று பெண்களும் தங்களது பெயர்களை வரலாற்று பக்கங்களை பதிந்து கொண்டார்கள். ஆனால் ஒருவன் பேர் ஒருவராக மக்காவை விட்டும் மக்கள் இடம்பெயர்ந்து மதீனாவிற்கு சென்று கொண்டிருப்பதை பார்த்த மக்கத்து குறைஷிகளுக்கு பொறுக்கவில்லை.
இதனை எப்பாடுபட்டாகிலும் தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று மக்காவின் புறநகர் பகுதிகளில் கண்காணிப்பை அதிகப்படுத்திக் கொண்டனர். இவ்வாறு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மக்காவின் சில கொடூர மதிப்படைத்த குறைஷிகளில் சிலர் இந்த மூன்று பெண்கள் சென்ற ஒட்டகத்தை வழிமறுத்து நிறுத்தினர். இவ்வாறு வழிமறுத்து நின்றவர்களில் முக்கியமானவன் குறைஷி குலத்தை சேர்ந்த அபைரத் பின் நகீத் என்பவனாகும். இவன் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள்கள் பயணித்த ஒட்டகத்தை அதட்டி அடிக்க துவங்கவும் அவர்கள் பயணம் செய்த அந்த ஒட்டகம் எகிரி குதிக்க ஆரம்பித்தது. இதன் காரணமாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டு பெண்மக்களும் ஒட்டகத்திலிருந்து தவறி கீழே விழுந்தனர். இதனை பார்த்த அவன் ஓட்டமெடுக்க ஆரம்பித்தான். இவ்வளவு நடந்த பின்பும் அவர்களது இறை நம்பிக்கையும் அந்த இறை நம்பிக்கை தந்த தைரியமும் உள வலிமையும் பயணத்தை நிறுத்த இடம் கொடுக்கவில்லை. மாறாக அவர்கள் தங்களது பயணத்தை தொடர ஆரம்பித்தார்கள். மதினத்து மாநகரை நோக்கியவர்களாக. மதினாவின் எல்லையை அடைந்ததும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன் வந்து தங்களது இளவல்களை வரவேற்றார்கள். அவர்கள் உயிருடன் மீண்டு வந்தது குறித்து மிகவும் சந்தோஷமடைந்தார்கள். இறை நம்பிக்கையுடன் தங்களது பயணத்தை தொடர்பவர்களுக்கு இறைவனே மிகச் சிறந்த பாதுகாவலனாக இருக்கும் பொழுது யார்தான் அவர்களுக்கு தீங்கு இழைத்துவிட முடியும்?